WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
ஆத்மணக்கம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கருமுட்டி அருளாலே கலங்கள் ஒழிந்து வாராகின் அருளாலே வளங்கள் பெற்றிட இந்த நேரத்தில் வேண்டி வணங்குகிறேன். WEB NEWS நேயர்களுக்கு என் அடியோடைய ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் அனைவருடைய நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு, என்னுடைய பெயர் மணிகண்ட சிவம். சென்னை கே கே நகர் நெசப்பாக்கம் ஜனனி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை அருகிலே எஸ்பி பவர் டூல்ஸ் மாடியிலே அடியேன் மணிகண்ட சிவம் அக்யஸ்ரீ ஜோதி நிலையம் ஆன்மீக மையம் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சிக்காக அறிவியலும் ஆன்மீகம் என்ற தலைப்பிலே அறிவியல் ரீதியாக ஆன்மீகத்தை இந்த மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக அடியேன் விளக்கி கொண்டிருக்கேன். இந்த அக்யஸ்ரீ மருத்துவ சித்த மருத்துவத்தின் நோக்கமே பாரம்பரிய சித்த மருத்துவங்களையும் அதே மாதிரி ஆன்மீக மற்றும் அறிவியல் கலந்த விஷயங்களை இந்த உலகைக்கு தர வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு நிறைய சான்றிதழ்கள்லாம் பெற்று அறிவுபூர்வமான பட்டங்களை எல்லாம் பெற்று சித்த மருத்துவத்திலும் சரி, மாந்திரிகத்திலும் சரி மற்றும் ஜோதிடத்திலும் சரி அனைத்திற்கும் சர்டிஃபிகேட்டோடு நம்முடைய பீடத்திலே மருத்துவங்கள் மற்றும் ஜோதிடம், ஆன்மீகம், மாந்திரிகம், தாந்திரிகம், மந்திரம், தந்திரம் போன்ற அனைத்து வகையான காரியங்களும் செய்து தருகிறோம். இந்த வாராகி பீடத்தில் நம்முடைய பீடத்திலே அம்பாள் வாராகி ஆறு கரத்தோடு மூன்று கண்ணோடு அம்பாள் எருமை மீது அமர்ந்திருக்கிறாள். இந்த அன்னையை வந்து தரிசிப்பவர்களுக்கு எப்பேற்பட்ட பில்லி, சூனியம், டாகினி, மோகினி, காட்டேரி, இல்லி இல்லாச்சிங்கக்கூடிய எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் எட்டு நாளில் விலகுது என்பதற்காக இங்கே வாங்கி கொண்டு சென்று கொள்ளக்கூடிய எலுமிச்சை பழத்தை இல்லத்தில் வச்சோம்னா எட்டு நாளில் எப்படி மட்டும் ஏவலாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பேயாக இருந்தாலும், எப்படி பிரசாதம், கணவன் மனைவி பிரச்சனை, கை கால் விழுந்தவர்கள் கூட இங்கே வந்து சென்று இந்த எலுமிச்சை பழத்தை வைத்து சரியானவர்கள் நிறைய பேர் உண்டார்கள். நம்முடைய WEB NEWS சேனல்லே மூன்று நாளில் வராகி அருள்வாக்கால் எந்த வகையான பிரச்சனையும் சரி செய்யப்படும் என்று ஒரு தடவை போட்டிருந்தாங்க. அதில் ஏராளமான பக்த கோடிகள் ஆயிரக்கணக்கில் வந்து நம்முடைய ம மையத்திலே வந்து பலன் பெற்றார்கள். அதுபோல இந்த ப பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளும் பலனும் நலனும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை அடியேன் பதிவு செய்கிறேன். தேவையான கேள்விகளுக்கு மட்டும் என்னை தொடர்பு கொள்ளவும். தேவையில்லாத தகாத உறவுக்கோ அல்லது பண ரேசிங்கு இது மாதிரியான விஷயத்துக்கோ த தொடர்பு கொள்ள வேண்டாம். கணவன் மனைவி பிரச்சனை, நோய்வாய்ப்பட்டவர்கள், அதே போல் காதல் கை கூட தேவையான காதலுக்கு மட்டும் என்னை தொடர்பு கொள்ளவும். அதே போல் காலை ஒம்பது மணிலிருந்து இரவு ஒம்பது மணிக்குள்ளாக என்னை தொடர்பு கொள்ளவும். தேவையில்லாமல் இரவு பகலமாக கால் செய்து என்னை தொடர்பு தொல்லை செய்ய வேண்டாம் என்று இந்த நேரத்தில் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல நம்முடைய WEB NEWS அன்பர்களுக்கு என்னுடைய இருங்கரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா பில்லி, சூனியம், வசியம், மாந்திரீகம் இதெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் வந்து பலிக்கும், வேற யாருக்கு வந்து இதை வந்து நீங்க பண்ணாலும் அது வந்து பலிக்காது?
முதல்ல பில்லி அப்படின்றது பார்த்தோன்னா, பில்லி என்ன தெலுங்குல வந்து பூனைன்னு அர்த்தம். பூனையை வைத்து அதுல இருக்கக்கூடிய மை, அதாவது பூனையை உருக்கி அதை சாகடிச்சு உருக்கி மை செய்து அது மூலியமா பில்லி செய்யறாங்க. சூனியம் என்பது ஒரு மனிதனுடைய நேரம் கெட்டு போயிருக்கும் போது, இந்தியில வந்து சூ சூனியம் அப்படின்னா ஜீரோன்னு அர்த்தம். ஒரு மனிதனுடைய நேர காலங்கள் வந்து ஜீரோவாக இருக்கும் போது அதை வச்சு செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் ஏவல் அப்படின்னா ஒரு இறந்து போன ஆத்மாவை வச்சு ஒரு மனிதனை வந்து இன்னொரு மனிதனை மட்டும் கட் கட்டுப்படுத்துறதுக்காக செய்யறது ஏவல். அப்ப வந்து ஏவலும் சூனியமும் வந்துன்னா ஒருத்தருக்கு நேரம் கெட்டு இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய ஏவல்கள் சூனியங்கள் செய்யும். ஆனால் நம்முடைய பீடத்துல வந்து பார்த்தோன்னா சூனியம் வைக்கப்பட்டவர்களுக்கும் ஏவல் செய்யப்பட்டவர்களுக்கும் சரி செய்வது மட்டுமே செய்யப்படுது. பில்லி என்பது குலத்தை அழிக்கக்கூடியது என்பதாலே அது யாருக்கும் செய்யவும் கூடாது, யாருக்கிட்டையும் செய்ய சொல்லி கேட்கவும் கூடாது. ஆனா நேரம் கெட்டு இருக்கிற போதோ அல்லது மற்றவர்களால நேரம் அந்த அதாவது நம்ம ஏழரை சனி, அஷ்டமா சனி, ஜென்ம சனி, கோச்சார சனி, இது மாதிரி சனி தோஷங்கள் இருக்கும் போதும் ராகுகேது பார்வைகள் இருக்கும் போது தசாபுத்தி வலுவாக இல்லாத போது நம்ம செய்யக்கூடிய மந்திரங்கள் சூனியங்கள் செய்வினைகள் வந்து பலிக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவிக்காக ஒரு வசீகரம் செய்யும் போது பலிக்கும். அதே மாதிரி தாய் பிள்ளைக்காக செய்யும் போது பலிக்கும். ஆனா ரோட்ல போறவங்க கெட்டு போயிடணும், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து என் கூட சொல்றத பிள்ளைச்செல்லாம் கேட்கணும், என்கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாம் நான் சொல்றத பேச்சு கேட்கணும்னு சொல்லும் போது அது வேலை செய்யாது.
ஆனா இந்த ஏவல் பத்தி சொன்னீங்க, அந்த ஏவல் வந்து யார் வச்சாங்களோ அவங்களுக்கே திருப்பி அனுப்ப முடியும்.
ஏவல் என்பது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இறந்து போன ஆத்மாக்களை தான் தனந்து ஒரு அது அந்த ஆத்மா வந்து அவங்க வீட்டாளுங்க யாரும் சரியா கவனிக்காம போயிருந்தாலோ, அல்லது அதுக்கான படைகள் போடாத போகும்போதோ, அல்லது துர்மரணம் என்கக்கூடிய விபத்துலையோ, அல்லது காதல் நிறைவேறாம சூசைட் பண்ணி இறந்து போயோ, அல்லது ஏதோ ஒரு வித எதிர்பாராத விபத்துல இறந்த போகும்போது அந்த ஆத்மாவுக்கு ஆயுள் முடியாதப்போ அந்த ஆத்மா வந்து சுழன்று கொண்டிருக்கும். அந்த ஆத்மாவை ஒரு மாந்திரிகர் அதுக்கான படையல், அதுக்கான பூஜைகள், அதுக்கான வஸ்திரங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணி அதை வசியம் பண்ணி தான் ஏவல் காரியங்கள் செய்யறாங்க. அந்த ஏவல் வந்து இப்போ எனக்கு ஒரு நபர் செஞ்சிருக்காங்க, எனக்கு செஞ்சவங்களுக்கு என் மாமியார் செஞ்சிருக்காங்க, அந்த மாமியாருக்கு திருப்பி விடணும் அப்படின்னு சொல்லும் போது செய்வது என்பது எளிதான விஷயம்தான். ஆனா செய்யறவங்களுக்கு தான் அது பாவத்தை குறிக்குமே தவிர, ஒரு நேரம் அந்த செய்யக்கூடிய மருமக வந்து என் மாமியாருக்கு அந்த ஏவலை திருப்பி விடுங்கன்னு சொல்றாங்க. நம்ம திருப்பி விட்டோம்னா ஒரு நேரம் நல்லா இருக்கும், ஒரு நேரம் அவங்களுக்கு நேரம் கெட்டு போயிருக்கு, மருமகளே நேரம் கெட்டு போயிருக்குன்னா திரும்ப அந்த ஏவலை வந்து நம்மளை அடிக்கிறதுக்கு தோணும். அதனால பார்த்தீங்கன்னா ஏவி இருக்கக்கூடிய ஏவலை வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தி திரும்ப வந்து இந்த பாதிக்கப்பட்ட நபரை வந்து அடையாம மோட்சம் அடைகிறதுக்காக அந்த ஏவலை வந்து மோட்சம் அடைய செய்து நமக்கு பாதிப்பு வராம செய்யறது நல்லதை தவிர, அந்த ஏவலே திருப்பி ஏவுவதனால நமக்கு நம்ம குடும்பத்துக்கும் நம்மளுடைய சங்கதிகளுக்கும் நம்மளோட பிள்ளைகளுக்கோ பேரர்களுக்கோ பாதிப்பு தராதுனால அறிவியல் ரீதியா சொல்லும் போது அந்த ஏவல்களை ஆத்ம சாந்தி அடைஞ்சு மோட்சத்தை அடைய வச்சுட்டு செஞ்சவங்க அவங்களுடைய பாவத்தை, அதாவது வினை விதைத்தன் வினை அறுப்பான், திணை விதைத்தன் திணை அறுப்பான் என்று சொல்வார்கள். வினை என்ற நல்ல விஷயங்களை செய்யும் போது நமக்கு நல்லதே நடக்கும். அது வந்து அவங்க கெட்ட செய்வினையா செய்யும் போது அது அவங்களே பாதிக்கின்றதுக்காக அவங்களுக்கு அடைஞ்சிரும் என்ற நம்பிக்கையோட கடவுள் மேல பாரத்தை போட்டு விட்டாலே அந்த செய்வினை அவங்களுக்கு திரும்பி போயிடுமே தவிர நம்ம ஏவலை திருப்பி விட வேண்டிய அவசியம் இல்லை.
இத தீய சக்திகள் பண்றாங்க, அதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஆண்டவன் ஆண்டவருக்கு ஆப்போசிட்டான ஒரு சக்தி அப்படின்னு இருக்கா? அது வந்து எதற்கு கண்ட்ரோல் ஆகும்?
அதாவது தீய சக்தி, அதாவது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது இந்த உலகத்துல வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் என்ற கூடிய மூன்று அணுக்கள் இருக்கு. இந்த மூன்று அணுக்கள் வந்து சரிவிதமா இல்லாதப்ப நம்ம உடம்புல இருக்கிற பாக்டீரியாஸ், வைரஸ், பாக்டீரியாஸ்ல வந்து நல்ல சக்திகள், வைரஸ்கள் வந்து கெட்ட சக்திகள் அறிவியல் ரீதியா சொல்லும் போது நம்ம உடம்புல இருக்கிற பாக்டீரியாஸ் வந்து நம்ம உடம்பை காக்கிறதுனால அது கடவுள் என்று சொல்லப்படுகிறது. நம்ம உடம்புல இருக்கிற கண்ணுக்கு தெரியாத வைரசுகள் வந்து பேய்கள், பிசாசுகள், பூதங்கள் இப்படின்னு சொல்லப்படுது. அதை வந்து நம்ம உணரும் போது பூதங்களா உணர்றோம். இது எதுக்கு பயப்படணும்னா முதல்ல மன மன சுத்தம் இருக்கணும். அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலைக்கும் நம்ம செய்ய வழிபாடக்கூடிய தெய்வத்துக்கும் மனசுக்கும் கட்டுப்பட்டு செயல்படணும். அந்த மனதை கட்டுப்படாதவனுக்கு அந்த தீய சக்திகள் வந்து பயப்படும். அதாவது நம்ம ஒரு செய்யக்கூடிய பூஜைகள் செய்யறோம், அதை வந்து நல்ல ஆத்மார்த்தமா செய்யும் போது அந்த தெய்வ சக்தியை பெருகும். நம்ம தெய்வ சக்தி பெருகும் போது இவன் கிட்ட வந்து இவன் குலதெய்வம் இருக்கு, முதல்ல யாருக்கு பயப்படும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்துக்கு பயப்படும். அதுக்கப்புறம் வாராகி, காளி, பிரித்திங்கரா தேவி, அதுக்கப்புறம் முனீஸ்வரன், ஆஹ் சடை உள்ள தெய்வங்கள், நீண்ட தலையோட ஜ ஜடமுடியோட விரித்த ஜடமுடியோட கோரப்பல்லோட நீண்ட நாக்கோட எந்த தெய்வங்களுக்கோ அந்த தெய்வங்களை பார்த்தால் பயப்படும். அப்ப சாந்தமாக பாலாக பயப்படாதன்னா நம்ம ஆத்மார்த்தமா பூஜை பண்ணா அந்த பாலா எங்களுடைய குழந்தை கூட ஆக்ரோஷமாகி நம்ம துஷ்ட சக்தியில விளையாட்டும். அதனால தெய்வங்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு துஷ்ட சக்திகள் விலகும்.
இப்ப நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து ஏதாவது உகந்த நேரம் அப்படிங்கிறது ஏதாவது?
அதாவது இதுல பஞ்சபட்சின்னு சொல்லுவாங்க. செய்வினைகள் செய்யறதுக்கும் சரி, நல்லதாக்குறதுக்கும் சரி, கெட்டதாக்குறதுக்கும் சரி, பஞ்சபட்சி ஜோசியம் சொல்லுவாங்க. அது ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு பஞ்சபட்சின்னு ஒரு விஷயம் பார்ப்பாங்க. அந்த பட்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி, அதாவது பட்சி ஆட்சியில இருக்கும்போது செஞ்சோம்னா அந்த காரியமாவது சேயமாகும். ஒருத்தர் கெட்டது பண்ணணும் அப்படின்னா பட்சியை வந்து ஷாவுன்றுவாங்க. அந்த ஷாவுல இருக்கும்போது அந்த பட்சி இருக்கும்போது செஞ்சா அதிகமா வந்து அவங்களுக்கு கெட்ட விஷயங்களே நடக்கும். ஆட்சியில இருக்கும்போது நல்ல விஷயங்களே நடக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா தசாபுத்தி, அதாவது ஒரு மனிதனுக்கு சனி தசையில சந்திர புத்தி நடக்கும்போது செய்வினைகள் செய்தா அது பலிக்கும். அதே மாதிரி நமக்கு நல்லது நடக்கணும், எனக்கு செய்வினையில வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா குரு தசையில புதன் புத்தி நடக்கும் போதோ, குரு தசையில சுக்கிர புத்தி நடக்கும் போதோ, அல்லது பார்த்தீங்கன்னா சுப தசையில சுப புத்தி நடக்கும் போது பார்த்தீங்கன்னா சுப கிரகத்தோட திசையில சுப புத்தி நடக்கும் போது நம்ம மாந்திரிகம் செஞ்சோம்னா அந்த மாந்திரிகத்தோட சக்திகள் வந்து அதிகமா பெருகும். அதே மாதிரி கேது தசை நடக்குது, அந்த நேரத்துல வந்து நம்ம இறை வழிபாடு பண்றோம், இல்ல ஒரு தெய்வத்தை உபாசனை பண்றோம். இப்போ வாராகி உபாசனை பண்றோம்னா புதன் தசையில வழிபாடு பண்ணலாம், குரு தசையில வழிபாடு பண்ணலாம், சந்திர தசையில வழிபாடு பண்ணலாம், அதே மாதிரி அதிகார தசை எங்கக்கூடிய செவ்வாய் தசையில வழிபாடு பண்ணலாம். இது மாதிரி திசையில வந்து வாராகி வழிபாடு, திசை வழி தேவதை வழிபாடுகள் பண்ணும்போது அது சித்தி தரும். அதே மாதிரி பார்த்தோன்னா சனி ஓரையிலோ அல்லது சனிக்கிழமையிலோ, அதாவது துஷ்ட கிரக சேர்க்கை ஏற்படும் போது நம்ம இறை வழிபாடு செய்யும் போது அது துஷ்ட சக்தியா மாறிடும்.
ஏன்னா இப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நிறைய வந்து சொன்னீங்க. இந்த மாதிரி மாந்திரீகம், பில்லி சூனியம், ஏவல், இந்த மாதிரி செய்வினை வைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து வந்து ஒரு சிலர் வந்து இந்த காவு கொடுக்கறது அப்படின்னுவாங்க, நரபலி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து நான் நியூஸ்ல கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணலாமா, இல்லை அப்படி ஏதாவது இருக்கா?
அதாவது அந்த காலத்துல வந்து பலி வழிபாடுன்றது பாரம்பரியமா இருந்ததுதான். அந்த பலி வழிபாடு எதுக்குன்னா நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலோட சொல்லியிருக்கேன். இந்த பலி வழிபாடு எதுக்கு அப்படின்னா அந்த காலத்துல இருந்து ஒரு குக்கிராமம், அதாவது ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து நடந்துதான் போவாங்க. டிராவல்ஸோ இல்லை வண்டிகளோ அது மாதிரி எல்லாம் கிடையாது. மாட்டு வண்டியிலயோ இல்லை நடந்தோ தான் போயிருந்தாங்க. அந்த மாட்டு நடந்து போகும்போது அந்த வீட்டுல கூடிய பொருள், அதாவது பார்த்தோன்னா கோழி, ஆடு, மாடு இதுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைனால அவங்களுக்கு உணவு ஆதாரமா இருந்தது அந்த கோழி, ஆடு, மாடு இது மாதிரி பொருள் தான். அதை வந்து இந்த குருவுல இருந்து அந்த ஊருக்கு கொண்டு போகும்போது அவங்க எங்க பசி எடுக்குதோ அப்போ வந்து தான் கிட்ட இருக்கக்கூடிய தானியத்தை வந்து அதாவது வேக வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உயிரினங்களை வந்து வெட்டி அதை சமைச்சு சுட்டு சாப்பிடுவாங்க. அப்படி சுட்டு சாப்பிடும் போது அந்த ஊர் எல்லையில காவல்காரங்க இருப்பாங்க. அந்த காவல்காரங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வெட்டின அந்த ஆட்டோடைய ரத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவிச்சு, அதாவது அந்த காலத்துல நெருப்பு இருந்த இருந்தா அவிச்சு தந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த காவல்காரங்களை அழிந்த காலத்துல, அதாவது நவநாகரிகத்துக்கு மாறின காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவல்காரங்க இல்லைன்றனால அவங்க ஞாபகமா வந்து அந்த ரத்தத்தை வந்து அங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது அந்த காவல்காரன் இருந்தப்போ நம்ம அவிச்சு கொடுத்தோம், அதாவது சண்டை போடுறதுக்கு தைரியமா வலுவா இருக்கணுன்றதுக்காக அந்த ரத்தத்தை கொடுத்துருந்தாங்க ஒரு நம்பிக்கையின் பேர்ல. அப்ப அவங்க இல்லாத போது அந்த ரத்தத்தை வந்து அவங்களுக்கு காணிக்கையா கொடுத்து போயிருந்தாங்க. அந்த காணிக்கை கொடுக்கறது போய் அதாவது முனீஸ்வரன், ஐயனார், கருப்பசாமி, வீரபத்திரன் இது மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் வந்து ரத்தங்கள் வந்து பிடிக்கும் அப்படின்ற மாதிரி க- கடைசியில வந்து மாற்றப்பட்டது. அதாவது மனிதனோடு மனிதனாக இருந்த தெய்வங்களுக்கு நம்ம வச்சிருந்த உயிர்களுடைய ரத்தத்தை காவல் காத்ததுக்கு நன்றி கடனா கொடுத்துட்டு அந்த இறைச்சியை வந்து இவங்க சமைச்சு சாப்பிட்டு இருந்தாங்க. சமைக்கும் போதும் அந்த காவல் காத்தவனுக்கு நன்றி கடன் செலுத்துறதுக்காக ஒரு பங்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அதுதான் இன்னைக்கு படையலா போடப்படுது. அப்ப வந்து பார்த்தோன்னா பலி என்பது இறைவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவசியம் இல்லை. அதாவது நம்ம போடுறவங்களுக்கு நம்பிக்கை, நம்ம ரத்தம் கொடுத்ததுனால நம்ம உயிர் காப்பாற்றப்படுதுன்ற நம்பிக்கையை வர வைக்கிறதுக்காக தான் பலி தராங்களே தவிர மற்றபடி நரபலியோ அல்லது அசைவ படைகளோ சாமி கேட்கல.
ஆனா வந்து ஒரு உயிரை காப்பாற்றணும், ஒருத்தர் கை கால் வராமல் போயிருக்கு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஹாஸ்பிட்டல் போயும் சரி பண்ண முடியல அப்படின்னும் போது ஒரு உயிர், அதாவது கோழி வந்து பார்த்தா என்னைக்கா இருந்தாலும் அறுக்கக்கூடிய உயிர் தான், என்னைக்கா இருந்தாலும் சாக தான் போகுது. நம்ம உயிர் போகக்கூடாது, ஒரு அறுபது வருஷம் வர உயிர் போகக்கூடாது, அதுக்கு பதிலாக ஒரு கோழி செத்தா பரவாயில்லன்னு ஒரு கோழியோட ரத்தத்தை வந்து அறுக்கும் போது அந்த குறிப்பிட்ட நபருக்கு யாருக்கு நோய் வந்திருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு அனிசி ஏற்படும். அப்ப அந்த அனிசி என்னன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட இந்த கோழி மூலியமா நம்ம உயிர் கண்டமா தப்பிச்சு அந்த நம்பிக்கை உருவாக்குறதுக்காக தான் பலி தரமே தவிர சுவாமிகளுக்கான உணவு இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த பேய் பிடிக்கிறது அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். பேய் பிடிச்ச ஒரு மாதிரி அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கையாளுவீங்களா? அவங்கள நார்மலைஸ் பண்ண முடியுமா உங்களால்? அண்ட் அந்த மாதிரி பேய் பிடிச்சவங்களுக்கு அவங்களுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்கும்? அவங்க வந்து மீண்டு வருவாங்களா இல்லை என்ன ஆவாங்க?
இது சைக்காலஜியா டாக்டர்ஸ் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நான் அறிவியல் ரீதியான சாமியார்னால அறிவியல் ரீதியாக விளக்கம் சொல்றேன். பேய் பிடிக்கிறதுல அஞ்சு ரகம் ஒன்று இருக்கு. ஒன்று வந்துன்னா சாமி இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சாமி தேட போயிட்டு நான் பேயில் அகப்பட்டேன்னு சொல்லி எனக்கு மூணு பேர் செஞ்சு வச்சிருக்காங்க, ரெண்டு ஆத்மா செஞ்சிருக்காங்க, நாலு ஆத்மாவை செஞ்சிருக்காங்கன்ற சொல்ற விஷயம் இருக்கு. ஒன்று சாமியே இல்லை இல்லைன்னு சொல்லும் போது அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லவங்க இருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாமி இருக்கா இல்லையான்னு தேடுறன்ற பேர்ல ஏதாவது ஒரு ஆத்மாக்களை பத்தி பத்தி படிச்சோ ஒரு ஆத்மாக்களை பத்தி தேடுறன்னு போயோ அதுல தெரியாம நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் ஹரஸ்மெண்ட் ஆகிறதுனாலயோ ஆகிறது. இந்த பேய் பிடிச்சதுக்கான அறிகுறிகள் என்னன்னா பார்த்தீங்கன்னா ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரல குத்தல் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி, இன்னைக்கு கணவன் மனைவி வீட்டுல சண்டை இல்லாத குடும்பம் எதுவும் இருக்காது. ஆனா கணவன் மனைவிக்குள்ள எப்ப சந்தோஷமா இருக்காங்களோ அந்த ஒன் ஹவர்ல இருந்து ஒன் வீக்குக்குள்ள சண்டை சச்சரவு அதிகமா தொடர்ந்து எப்ப பார்த்தாலும் எப்ப கணவன் மனைவி சந்தோஷமா இருந்தாலும் வாக்குவாதம் சண்டை சச்சரவு வருதுன்னா அப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல வந்து ஏதோ ஒரு வகையான நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி வீட்டுல வந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்ம குடும்பத்துல வந்து முன்னேற்றம் இல்லை அப்படின்னா செய்வினை அப்படின்னு கூடிய துஷ்ட சக்தி இருக்கதா சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் நம்மளை அறியாம ஒரு வகையான உடம்புல வந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி சாப்பிட்ட ஒம்பலை, அதே மாதிரி ஒரு தலையெல்லாம் வெடிச்சு போற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஒரு கோவிலுக்குள்ள போனாலே எனக்கு அந்த அன்னைக்கு கோயில் உள்ள சொந்த கோயில், அதாவது பூர்வீக கோயிலுக்கோ அல்லது குலதெய்வுக்கோ அல்லது நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டை நடக்குது. அதாவது எந்த வேலை செஞ்சாலும் முன்னேற்றம் கிடைக்கல. அதாவது நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினைச்சா கூட ஒரு கோழி வாங்கி வச்சிருந்தாலும் அந்த கோழி கூட செத்து போயிடும். இல்லை வந்து குலதெய்வ கோயிலுக்கு போறோம்னா அன்னைக்கு குழந்தைக்கு ஏதோ அடிபட்டுரும். இது மாதிரி தொல்லைகள்லாம் இருக்குன்னா வீட்டில் ஏதோ செய்வினை பிரச்சனைக்கு இல்லை பேய் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த பேய்கள் ஓட்டுவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்களுக்கு மன ரீதியாக பாதிச்சுக்கான்னு பார்க்கணும். மன ரீதியாக பாதிச்சுக்குன்னா இப்போ இந்த பரிகாரம் பண்ணால் உனக்கு சரியாயிடுமான்ற நம்பிக்கை ஓட்டி சரி பண்ணுறது ஒரு விஷயம் இருக்குது. நிஜமாவே பேய் பிடிச்சிருக்குன்னா அதுக்கான மூலிகைகள், அதாவது சும்மா பலி கொடுத்து ஒயின் கொடுத்து அனுப்புறதெல்லாம் வந்து இது அவங்கள அந்த சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தத்தை வந்து ஆறுதல் படுத்துறதுக்காக தான் தவிர எந்த ஒரு ஆத்மாவுக்கும் ஒயினோ பலியோ அவசியம் இல்லை. அந்த பலியையும் ஒயினோடைய வாசனை பார்க்கும்போது அந்த ஆத்மாக்கள் நம்ம விலட்டு விலகுன்றதுக்காக தான் அந்த படையல் போடுறாங்க தவிர ஆத்மாக்களுக்கான படையல் கிடையாது. அப்ப ஆத்மாவுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆத்ம சாந்தி. அதாவது ஆத்ம சாந்தி கொடுக்கணும்னா அது முறையா அவங்க கிட்ட வந்து உட்கார வச்சு பேசணும். அந்த ஆத்மா கிட்ட வந்து பேசணும். இந்த பாலகன் வந்து இவ்வளவு நாளா உன்ன உன்னால கஷ்டப்படுது, அந்த பாலனுக்கு வந்து இந்தந்த வழியை கொடுத்துறீங்களே, உன்னை போலதானே அவங்க கஷ்டப்படுறாங்க, அந்த பாலனுடைய உடம்புல இருக்கக்கூடிய வழியை விட்டுட்டு நீ விட்டுட்டு போயிட்டேன்னா உனக்கு வந்து அந்த பாலனை ஒரு கருப்பை ஏற்றுவாங்க, இல்லை ஒரு படையல் போட்டு வேண்ட சொல்றேன், இது மாதிரி அந்த ஆத்மாவுக்கு வந்து சத்திய வாகனம் பண்ண கொடுக்கும்போது அது தானா விலகிடும். அதே மாதிரி அந்த ஆத்மாவுக்கு சுத்த பூஜைகள், அதாவது சுத்த பூஜைகள் வச்சு அதுக்கான படைகள் வச்சு அதுக்கான ஓமத்துல முக்கியமா பார்த்தோன்னா ஆத்மாக்களை விரட்டுறதுக்கு நெருப்பு, அதாவது பஞ்சபூதத்துல வந்து அக்னியில தான் சுவாமி சாட்சாங்கமா இருக்கிறதா சொல்றான். பூமியில புதைச்சோன்னா கொஞ்சம் நாள் எடுத்துடலாம், ஜலத்துல போட்டோம்னா கொஞ்சம் தூரத்துல போய் எடுத்துடலாம், காற்று மூலியமா போட்டோம்னா நம்ம கையில வரும், அக்னி போட்டா இது ஆகாய மூலியமா போட்டோம்னா நம்ம கையில வரும். ஆனா அக்னியில போடுறதா உடனே பஸ்பம் ஆகும். அப்ப அந்த ஆத்மாக்களை எடுத்து அக்னியில போட்டு பஸ்பம் பண்ணும்போது சாந்தி அடையுமா தவிர இந்த படையல் போட்டு பூஜை பண்றது, ஒயின் கொடுத்து பூஜை பண்றது, இதெல்லாம் வந்து திரும்ப அந்த ஆத்மாக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு மை வச்ச உடனே பேய் அடங்கிடும், ஒரு தாயத்து போட உடனே பேய் அடங்கினதெல்லாம் சும்மா கதை. ஒரு ஆத்மான்னு உருவாகிடுச்சு, அந்த ஆத்மாவை எப்படி செய்திருக்காங்களோ, அதாவது எந்திரம் போட்டு செஞ்சிருந்தா அந்த எந்திரத்து மூலியமா சரி பண்ணணும், தாயத்து போட்டு செஞ்சிருந்தாங்க அந்த தாயத்து மூலியமா சரி பண்ணணும், பாவை போட்டு செஞ்சிருந்தாங்க அந்த பாவை மூலியமா செய்யணும். எதை போட்டு செய்யறாங்களோ அதே மாதிரி செஞ்சோம்னா தான் குறைந்தது எட்டு நாட்களில் எப்பேற்பட்ட ஆத்மா வந்தாலும், எப்படி மட்டும் பேயா இருந்தாலும், எத்தனை மாதிரி சூன்யமா இருந்தாலும், கனடா இருந்து லண்டன் இருந்து ஸ்ரீலங்கா இருந்தாலும் நம்ம கிட்ட தேடி வராங்கன்னா எட்டு நாள் அந்த ஆத்மாவை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஆனா இப்போ குலதெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. ஃபர்ஸ்ட் குலதெய்வம்னா என்னென்ன, அது வந்து குலதெய்வம் வந்து ஒரு சிலர் சொல்றாங்க இந்த முன்னோர்கள் தான் வந்து குலதெய்வம் அப்படின்றாங்க. இன்னொரு சிலர் சொல்றது பார்த்தீங்கன்னா குலதெய்வங்கிறது நம்ம முன்னோர்களால் பிரசித்த பண்ண ஒரு சுவாமி, முக்கியமா அது வந்து ஒரு பெண் தெய்வமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குலதெய்வம்னா கரெக்டா என்ன அப்படின்னு ஒரு ஆன்சர். ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வம் என்ன அப்படிங்கிறது தெரியாமலும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு தீர்வு?
அதாவது குல தெய்வம் அப்படின்னா குலத்தை காக்கும் தெய்வம் குல தெய்வம்னு சொல்லப்படலாம். அப்ப நம்ம குலத்தை காத்து வந்தது இப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலா சிஎம் இருக்காருன்னா நம்ம இந்த தமிழ்நாட்டு ஆண்டவர் சிஎம் சொல்லி சொல்றோம். அதுக்கு பின்னாடி வந்து சிலை வைக்கிறோம் சிலை வைக்கிறோம் அதுக்கப்புறம் படையல் போடுறோம், பூஜை பண்றோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய குறிப்பிட்ட இனத்தை, குறிப்பிட்ட மக்களை, அதாவது ஜாதி மதம் இதெல்லாம் அடுத்த விஷயம், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை காத்து ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணியிருந்த ஒரு நபரை குலதெய்வமாக எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வம்சாவாரிகள், அதாவது நம்ம தாத்தா பாட்டா முப்பாட்டனார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்துல இருக்கும் போது, எனக்கு இந்த ஆபத்துல இருக்கேன், ஒரு மந்திரவாதித்தால் ஆபத்து இருக்கலாம், அல்லது அந்த காலத்துல ஒரு அரசு, அதாவது அந்த காலத்துல ஆண்ட அரசர்களால் ஆபத்து இருக்கலாம். அப்ப ஆபத்து இருக்கும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தனக்கு தெரிஞ்ச பாரம்பரிய மந்திர பிரயோகங்களை பண்ணி, ஹோமங்கள் பண்ணி, அல்லது பலி கொடுத்தோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு வழிபாடு பண்ணி ஒரு தெய்வத்தை உருவாக்குவாங்க. அந்த தெய்வங்கள் வந்து விஸ்வரூபம் எடுக்கும். எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா இசக்கி அம்மன் சொல்லலாம். அப்ப அந்த இசக்கி அம்மன் எப்படி வராங்க அப்படின்னு கேட்கும் போது ஒரு மந்திரவாதினால ஒரு அந்த அரசனால அவதிப்படும் போது அந்த குழந்தை பிறக்க ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போதெல்லாம் அவன் வதம் செய்யறான். அப்ப பிறக்கும் போதுதான் என்ன பண்றாங்க, எல்லாரும் அந்த ஊருக்காரங்களாம் சேர்ந்து கா காளி வழிபாடு பண்றாங்க. அப்ப காளி வழிபாடு பண்ணனா காளியுடைய அம்சமாக இசக்கி அம்மன் உருவாகுறாங்க. அதே மாதிரி கம்சன் வந்து வாசுதேவனுக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் கொல்லும் போதுதான் எட்டாவது குழந்தைய காளி பிறக்கிறாங்க, காளியோட அம்சமா வருது. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரூபத்துல நம்ம வழிபாடு பண்றோமோ அந்த தெய்வங்கள் வந்து குலத்தை காக்க பிறந்து வந்ததுனால அவங்க குலதெய்வம். அல்லது மனுஷனா இப்ப அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா மனிதரோட மனிதரா அந்த இனத்துல பிறந்து அந்த குடும்பத்தை வந்து அந்த அந்த மக்களை வழி நடத்தி செஞ்சதுனால அவர் குலதெய்வமா வச்சு வழிபாடு பண்றாங்க. இயேசுநாதர் ஒரு ஒரு இடத்துல வந்து நட்சத்திரமா பிறந்தாரு, மனிதனா வளர்ந்தாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆக மொத்தம் மனிதனாக பிறந்து அவர் அந்த வம்சத்தை காத்ததுனால அவர் குலதெய்வமா வழிபாடு பண்றாரு. எந்த குலத்தை காக்கிறதுக்காக ஒரு மனிதன் பிறந்து அவன் ஆளுகிறானோ அவனை குலதெய்வமாக பிறக்கிறோம். நாளடைவுல அவங்க வந்து நமக்கு மறைவுக்கு அப்புறம் பார்த்தோன்னா அவங்கள வழிபாட்டுல தெய்வமா மாத்திக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அந்த குலதெய்வமே தெரியல, குலதெய்வமே யாருன்னு எனக்கு இல்லை அப்படின்றவங்க என்ன தீர்வு?
குலதெய்வம் தெரியல, அந்த குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மாந்திரிகத்துல ஒரு சித்து உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆத்து ஓரத்துல இருக்கக்கூடிய களிமண், அது ஓடக்கூடிய நதி ஓரத்துல இருக்கக்கூடிய களிமண் எடுத்து அதுல பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், சந்தனம், பன்னீர் விட்டு பிசைஞ்சு ஒரு பிள்ளையாரை பிடிச்சி, ரெட்டை பிள்ளையார், ரெண்டு பிள்ளையார் மாதிரி பிடிச்சிக்கணும் வெத்தலையில. அந்த பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் ஓம், அதாவது எந்த குலதெய்வம் தெரியணும், குலதெய்வம் தெரியணும்னா ஓம் குலதெய்வதாய நம, குலதெய்வதாய நமன்னு சொல்லி நாற்பத்தி எட்டு வரை பூ போட்டு அது ஊதுவத்தி கற்பூரம் காட்டி பூஜைகளை பண்ணா நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ள நம்ம தெரிஞ்ச சொந்த பந்தத்தின் மூலியமாகவோ அல்லது எதிர் வீட்டு நபர் மூலியமாகவோ அல்லது நம்முடைய பாட்டனார் முப்பாட்டனார் வழியாகவோ அல்லது நமக்கு தெரிஞ்ச ஊர் நபர், அதாவது பாரம்பரிய ஊரை நம்ம எங்க இருந்தோமோ அவங்க மூலியமாகவோ நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை எனக்கு எந்த வழியில குலதெய்வம் தெரியல, ஏதாவது ஒரு வழியில குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா வீட்டுல வந்து ஒரு தாம்பாள தட்டு வச்சு அந்த தாம்பாள தட்டுல வந்து ஒரு சகப்பு கலர் துணி வச்சு அந்த சகப்பு தட்டு துணி மேல ஒரு சொம்பு தண்ணி வச்சுட்டு அந்த சொம்புல அதாவது வெல்லம், இனிப்புக்காக வெல்லமும், அதாவது பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள், ஏலக்காய் இதை போட்டுட்டு அந்த குல சொம்புல இருக்கக்கூடிய தண்ணியானது நம்ம குலதெய்வமா நினைச்சு ஊதுபத்தி கற்பூரம் காட்டி அந்த தீர்த்தத்தை நம்ம வீட்டுல தெளிக்கும் போது எப்பேற்பட்ட மந்திர தந்திரத்தால் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியெல்லாம் விலகிட்டு குலதெய்வத்தோட அனுகிரகம் முழுமையா கிடைக்கும். அதே மாதிரி கூடிய சீக்கிரம் குலதெய்வம் எந்த ஊர்ல இருக்குன்றதை நான் என் அனுபவத்தில் எத்தனையோ பேருக்கு பார்த்துருக்கேன். இங்க வரக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் அதை வந்து எனக்கு குலதெய்வம் தெரிஞ்சிருச்சு, இந்த இடத்துல இருந்துச்சு, நீங்க உங்ககிட்ட வந்து போனதுக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்முடைய ஆத்மலிங்க மையத்துல முக்கிய நோக்கம் எளியவருக்கும் இறைவனோட அருள் கிடைக்கணுன்றதுக்காக அபூர்வ கொல்லிமலை, கேரளா மற்றும் அரபு நாட்டு சார்ந்தல, அதாவது முஸ்லீம் முறையிலும் சரி இந்து முறையிலும் சரி எப்பேற்பட்ட தீராத வியாதிகள் இருந்தாலும் சரி, பேயி, பில்லி, சூனியம், டாகினி, மோகினி, காட்டேரி, இருளி இல்லாச்சக்கூடிய துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, அதுல இருந்து உடைச்சு கொண்டு வர்றதுக்காக நம்முடைய வராகி மகிஷ வராகினோட அருளால அம்பாளுடைய தரிசனத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருஷமா நம்முடைய பீடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மை வைத்து எந்திரங்கள் வைத்து எப்பேற்பட்ட பிரிந்த கணவன் மனைவியை நாற்பத்தெட்டு நாள்ல சேர்க்கிற விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தோன்னா காதல், உண்மையான காதலா இருந்து என்னுடைய அந்த பொண்ணுடைய அப்பா ஒத்துக்கலை, அம்மா ஒத்துக்கலை, எனக்கு எப்படியாவது அந்த பொண்ணு கிடைச்சிடணும் அப்படின்னு தேடி வரவங்களுக்கு உண்மையான காதலுக்கு, அதாவது தகாத உறவுகளுக்கோ கள்ள காதலுக்கோ கிடையாது, உண்மையான காதல் கொண்டு ஆனால் சந்தர்ப்பத்தின் மூலியமாக பிரிந்திருப்பவர்களுக்கு அதுக்காக எந்திரம் மை மூலிகை வைத்து பூஜை செய்து, அதாவது யோகினி மோகினி கூடிய சக்திகளை வைத்து பூஜை செய்து செய்யப்படும். அதே மாதிரி மாட தெய்வங்கள் எனக்கூடிய சுடலமாறன், கருப்பசுவாமி தெய்வங்களை வைத்து எப்பேற்பட்ட பில்லி சூனியம் டாகினி மோகினி எனக்கூடிய துஷ்ட சக்திகள்லாம் விலக்கி தரப்படும். அதே மாதிரி யாருனால செய்வினை செய்யப்பட்டிருந்தாலும், கை கால் வராமல் இருந்தாலும் சரி, கால் வராமல் செய்திருந்தாலும் சரி, இடுப்பு வராமல் செய்திருந்தாலும் சரி, எவ்வளவு நாளான தோஷங்களா இருந்தாலும் சரி, ஏவல்களா இருந்தாலும் சரி, முறைப்படி கேரள முறையிலே கருங்குட்டி சாத்தன் பகவானை வைத்து கேரள முறையிலே இங்க பூஜைகள் செய்து அந்த பூஜைகள் மூலியமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளா இருந்தாலும் சரி, அங்க போன ரெண்டு லட்சம் செஞ்சா மூணு லட்சம் செஞ்சேன்னு இல்லாம இங்க குறிப்பிட்ட தட்சணையில், அதாவது பாதுகாப்பான முறையில உங்களுடைய புகைப்படம், பெயர், நட்சத்திரம் இதை வச்சு பூஜை செய்து பிரதரம் அனைத்தும் பாதுகாப்பானது. உங்களை தவிர உங்க குடும்பத்து நபர் கூட இதை பத்தி விளக்கங்களை தர முடியாது. யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில நல்லபடியாக பார்த்து குடும்பத்தோட வரவங்களுக்கும் சரி, தனிப்பட்ட முறையில ரகசியமாக வந்து உங்களுடைய பிரச்சனையை பார்ப்பவங்களும் சரி, பாதுகாப்பான முறையில எப்படிப்பட்ட காதல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, உடம்பு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி செய்வினை கோளாறுகளும் சரி, அதே மாதிரி தெய்வ உபாசனைகள், நான் வாராகி உபாசனை வாங்கணும், காளி உபாசனை வாங்கணும், கருங்குட்டி பகவான் உபாசனை வாங்கணும், உச்சிஷ்ட கணபதி உபாசனை வாங்கணும், இது மாதிரி எந்த தெய்வத்தோட உபாசனை வேண்டும் என்றாலும் நாற்பத்தி எட்டு நாளை சித்தி செய்து அதை நீங்கள் நேரடியாக உணர முடியும். அதே மாதிரி அருள்வாக்கு சொல்பவர்கள், குறி சொல்பவர்கள், அதே மாதிரி மந்திரிப்பவர்கள், பேய் ஓட்டுபவர்கள், இதுக்கான பயிற்சிகளும் இந்த மையத்திலே தரப்படுகிறது. அனைவரும் வருகள். அன்னை வாராகின் அருளாலே, உச்சிஷ்ட கணபதி அருளாலே, கருங்குட்டி பகவான் அருளாலே உங்களுடைய வாழ்க்கையில உள்ள அனைத்து வகையான பிரச்சனைக்கும் நூறு சதவீதம் பாதுகாப்பான முறையிலே நன்மை தரப்படும். வாழ்க வளமுடன், வளக நலமுடன். WEB NEWS நேயர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.